Hey viewers, welcome to MaazZ Tamil View. இந்த நாளில் ஒரு அழகான காதல் கதை சொல்ல போகிறோம். இந்தியாவின் ப்ரைட், முகல் கலையின் அழகு தாஜ்மஹால் பற்றி பேசலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்ரா, உத்தரப்பிரதேசில் இருக்கிற இந்த தாஜ்மஹால் காதலுக்கு ஒரு சிம்பிள்னு சொல்லக்கூடிய இடம். இதை பார்த்த உடனே ஒரு வேர்ட் தான் வரும், வாவ். தாஜ்மஹாலுக்கு பின்னாடி இருக்கிற கதை ஒரு டீப் லவ் ஸ்டோரி. முகல் ராஜா ஷாஜஹான், அவரோட மனைவி மும்தாஜ் மஹால், ரொம்ப அழகான காதல் கல்யாணம். அவங்களோட வாழ்க்கை ஒரு ரொம்ப அழகான ஸ்டோரியாக இருந்துச்சு. அவங்களோட 14வது குழந்தை பிறக்கும் வர, அவங்களோட 14வது குழந்தையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் அன்ஃபார்ச்சுனேட்லி மும்தாஜ் இறக்க வேண்டிய அந்த தருணம் வந்துச்சுங்க. மும்தாஜோட இழப்பை தாங்க முடியாத ஷாஜஹான் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டாரு. அவரோட காதல் கதை இதோட முடிஞ்சிடப்படாதுன்னு நினைச்சு எத்தனை ஆயிரம் வருஷங்கள் போனாலும் அவரோட காதல் கதை பேசப்படணும்னு நினைச்சு அவரு ஒரு விஷயத்த செய்ய தொடங்கினார். அதுதான் தாஜ்மஹால். அவரோட அந்த ட்ரீம் தான் தாஜ்மஹால். அவரோட அந்த காதல் தான் தாஜ்மஹால். தாஜ்மஹாலை 1632 ஸ்டார்ட் பண்ணி 1653 கம்ப்ளீட் பண்ணாங்க. 22 வருஷம். அப்போ சயின்ஸ் இல்லை, கம்ப்யூட்டர் இல்லை, ஆனால் ஒர்க் பண்ணது 20,000 வேலையாட்கள். இந்தியாவில் இருந்து பர்ஷியா, டர்க்கி, பக்தாத் இது போன்ற பல நாடுகளிலிருந்து வேலையாட்கள் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டாங்க. தாஜ்மஹாலில் இருக்கிற கல்லறைகள், குர்ஆனில் இருக்கிற வேர்சஸ் நம்மளுக்கு பார்த்துக்கொள்ள முடியுமா இருக்கும். தாஜ்மஹால் ஒரு பர்ஃபெக்ட் சிமெட்ரி இருக்குது. இது ஸ்ட்ரைட்டாக பார்த்தா எல்லா விஷயங்களையும் மிரர் மாதிரி பேலன்ஸ் பண்ணி காட்டும். ஒரு சீக்ரெட் சொல்லட்டுமா? தாஜ்மஹாலில் இருக்கிற marble sunlight, moonlight, fog light எப்படி பார்க்குறீங்களோ அந்த நேரத்தில் அந்த கலரை ரிஃப்ளெக்ட் பண்ணும். மார்னிங்கில் லைட் பிங்க், ஆஃப்டர்நூனில் பிரைட் ஒயிட், நைட்டில் சில்வர் டோன். நேச்சரோட மூடுக்கு அட்ஜஸ்ட் ஆகுற மாதிரி வேற லெவலில். மறுபடியும் ஒரு கோசிப். ஷாஜஹான் தாஜ்மஹாலுக்கு ஆப்போசிட் சைடில் பிளாக் தாஜ்மஹால் கட்ட நினைச்சாரு. ஆனால் அவரோட பையன் பவரை எடுத்து அவரை ஜெயிலில் போட்டுட்டாங்க. ஸோ பிளாக் வெர்ஷன் ஜஸ்ட் ட்ரீமாக தான் இருந்துச்சு.
இப்போவே தாஜ்மஹால் UNESCO World Heritage Site, 7 Wonders of the World ஒரு டெய்லி லேக்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து பார்க்குறாங்க. ஆனால் இந்த பிளேஸில் ஒரு சைலன்ஸ், ஒரு ஃபீல் இருக்கும். அந்த காதலில் ஃபீலிங்ஸை தாஜ்மஹாலில் உணரக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தா தாஜ்மஹால் ஒரு சாதாரண கட்டிடம் மட்டும் இல்லை, தாஜ்மஹால் ஒரு லவ், ஆர்ட், ஹிஸ்ட்ரி. நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க, அது ஒரு நெக்ஸ்ட் லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ மக்களே, தாஜ்மஹால்னா என்ன? ஜஸ்ட் ஒரு பில்டிங் இல்லை, இது ஒரு மனசில் இருக்கிற காதலின் ரூபம், காதலின் ஒரு ஜீவன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸில் உங்கள் ஃபீலிங்ஸை சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.